வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற புத்தகம் உமர்பரூக் அவர்கள் எழுதின உணவோடு உரையாடு அப்படிங்கிற புத்தகம் தான். நம்ம ஏற்கனவே உமர்பரூக் அவர்கள் எழுதின உடலின் மொழி புத்தகம் வந்து படிச்சிருந்தோம். அதை படிச்சுட்டு இந்த புத்தகத்தை படிக்கிறது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த புத்தகம் ரொம்ப எளிமையாக இருந்தது, யார் வேணாலும் ஒரு பள்ளி குழந்தை கூட படித்து புரிஞ்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நம்ம கொஞ்சம் மெச்சூர்டு பீப்புள் தான் புரிஞ்சுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். இதில் என்ன இருக்குது அப்படின்னா, உணவு நம்ம வந்து நிறையா நேரங்களில் கேள்விப்பட்டிருப்போம், சொல்லியிருப்பாங்க நிறைய பேர். இப்போ நம்ம சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொன்னோன்னாலே உடனே அம்மா சொல்கிற விஷயம் என்னென்னா, அல்சர் வந்துடும், பட்னியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சாப்பிடாம இருக்கிறத விட பசிக்காத நேரத்தில் சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம பசி இல்லாத நேரத்தில் சாப்பிடுவது வந்து உடலை ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஆளாக்குது. ஏன் அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, இப்போ காலை உணவு நம்ம ஹெவியாக சாப்பிட்ருக்கோம், அதை செமிக்க முடியாமல் அதற்கான வேலைகளை அது செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து என்ன பண்ணுது, உடல் வந்து அந்த செரிமானத்திற்குன்னு வச்சிருக்க ஆற்றல் பத்தாமல் எக்ஸ்ட்ரா ஒரு உடலினுடைய வேறு ஆற்றலும் தேவைப்படும் போது என்ன ஆகுது, நமக்கு தூக்கம் வருது, டயர்ட் ஆகுது, வேறு வேலைகள் செய்ய முடியாமல் நம்மளை பண்ணிட்டு அந்த ஆற்றலையும் எடுத்து அது கஷ்டப்பட்டு செமிச்சுக்கிட்டு இருக்கு. அதை செமிச்சு முடிக்கிறக்குள்ளே இன்னொரு பொருளை கொடுக்கும் பொழுது அது ஒரு காஸ்ட்லியான சத்தான உணவுப் பொருளாக இருந்தால் கூட அதில் உள்ள சத்துக்களை முழுமையாக உடலால் உட்கிரகிக்க முடியலை. அந்த உடல் எப்போவுமே பார்த்திங்கன்னா தனக்கு என்ன தேவையோ அதை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டதாக இருக்குது. இதுக்கு உதாரணத்துக்கு என்னென்னா, ஒரு சயின்டிஸ்ட் ரெண்டு எலிகள் எடுத்து கால்கள் முன்னங்கால்களை உடச்சி விட்டுட்டாரு. ஒரு எலிக்கு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, எலும்புகள் வளர வந்து கால்சியம் தான் தேவைன்னு. ஸோ ஒரு எலிக்கு வந்து கால்சியம் எல்லாம் கொடுக்குறாங்க, டேப்லெட்ஸாகவும் மருந்தாகவும். இன்னொரு எலிக்கு எதுவுமே கொடுக்கல. அது எலி அது புட்களை தானே சாப்பிடும். ஸோ நிறையா புல் கொடுக்குறாங்க. ரெண்டு எலியையும் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பின் சோதித்து பார்க்கும்போது ரெண்டு எலிக்குமே எலும்பு வளர்ந்துருந்துச்சு. ஆனால் அந்த புல் சாப்பிட்ட எலிக்கு மட்டும் அந்த எலும்புகள் ஜாயிண்ட் ஆகி சரியாயிருச்சு. இந்த கால்சியம் சாப்பிட்ட எலிக்கு வந்து அது சரியாகலை. இதுலேருந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து, நம்ம உடம்பு வந்து நம்ம வெளியிலேருந்து கால்சியத்தை ஸ்ட்ரைட்டாக கொடுக்க தேவையில்ல, நம்ம சாப்பிட்ற பொருள்லேருந்து தனக்கு என்ன வேணுமோ அதுவாக மாற்றிக்கிற, அது உடலுக்குள்ளே ரசாயனங்கள்லாம் இருக்குது, அதுவே சரி பண்ணிக்கிறோம். ஸோ உடம்பினுடைய தேவை அறிந்து நம்ம செயல்படணும். இது வந்து பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து நம்மளை அறியாமலே சில நேரங்களில் நமக்கு கொஞ்சம் இனிப்பு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணும், சில நேரங்களில் புளிப்பு கசப்பு இந்த மாதிரி நமக்கு ஏதோ ஒன்று சாப்பிடணும்னு தோணும் பொழுது தோன்ற விஷயங்களை நம்ம சாப்பிட்டா போதும்.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏதோ ஒரு பொருளை தொடர்ந்து நம்ம நிறையா எடுத்து அதனால நம்ம உடம்பு கெட்டு போயிருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்குது, நம்ம நிறையா சாப்பிட்ருக்கோம்னு நமக்கே தெரியுதுன்னா அதுக்கு ஆப்போசிட்டான சுவையில் உள்ளதை நம்ம இப்போ கசப்பான பொருட்களை நம்ம உணவில் சேர்த்து கொள்ளும் பொழுது நம்ம உடம்பு சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அமிலம் காரம், அதாவது நம்ம சயின்ஸில் கெமிஸ்ட்ரியில் படிக்கிற அமிலம் காரம் வேறு, நம்ம உடம்பினுடைய அமில கார தன்மைகள் அதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சு எந்த பொருளில் அமிலம் இருக்குது எதில் காரம் இருக்குதுன்னு தெரிஞ்சு சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இதுக்கு ஒரு சிம்பிளான சொல்யூஷனும் இந்த புத்தகத்தில் இருக்குது. என்னென்னா, நம்ம உடம்பு வந்து நல்லா பசிக்கும் பொழுது நம்ம சாப்பிட்டாலே நம்ம உடம்பு காரத்தன்மை உள்ளதாக மாறிடும், நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்களும் காரமாக மாறிடும்னு சொல்கிறாங்க. அமிலம் தான் பார்த்திங்கன்னா பொதுவாக பிசுபிசுப்பு தன்மையும் குளக்குழப்பு தன்மையும் கொண்டது. நம்ம உடம்புல கழிவாக சேர்ற எல்லாமே அமிலம் தான். காரத்தை பொறுத்தளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை ரொம்ப நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டோம்னா உடனே வயிற்ற கலக்கி வெளியில் அனுப்பிடும். உள்ளே வந்து கழிவாக சேர்ந்துருக்கு அப்படின்னாலே அமிலம் தான். அப்போ நம்ம காரமாக சாப்பிட்டா நமக்கு பிரச்சனை கிடையாது. அப்போ காரத்தன்மை உள்ள பொருட்களை நம்ம சாப்பிடணும் அப்படின்னா அதை ஒவ்வொன்றா உட்காந்து கணக்கெடுத்து தினம் நம்ம சாப்பிட முடியாதுங்கிறதுனால பசிச்சதுக்கப்புறம் சாப்பிட போனோம் அப்படின்னாலே நம்ம வந்து இது அமிலமாக காரமாங்கிற ஆராய்ச்சிக்கெல்லாம் போக தேவை கிடையாது. இருந்தாலும் கூட நான் உங்களுக்கு அந்த புக்கில் இருந்தே உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது என்னென்னா, இப்போ சாதாரணமாக இப்போ நமக்கு வந்து நுரையீரலில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, உடனே மிளகு சாப்பிடு, இஞ்சி சாப்பிடு அப்படி சொல்லுவாங்க. நம்ம சும்மா அதை சாப்பிடணும்னு நினைக்கிறோம். ஆனால் என்னென்னா ஒவ்வொரு உள்ளுறுப்புக்கும் ஒரு சுவை வந்து அதை குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டதாக, அதை வலிமைப்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இரைப்பையை சரியாக வச்சுக்கிறதுக்கு இனிப்பு சுவை, கல்லீரலுக்கும் பித்தப்பைக்கும் புளிப்பு சுவைன்னு சொல்கிறாங்க, மண்ணீரலுக்கு வந்து துவர்ப்பு, காரம் வந்து நுரையீரலுக்கும் பெருங்குடலுக்கும் சொல்கிறாங்க, உப்பு வந்து சிறுநீரக உறுப்புகளை பாதுகாக்குது, கசப்பு வந்து இதயத்தையும் சிறு குடலையும் பாதுகாக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு தேவையான, இப்போ நமக்கு ஏதோ ஒன்று வீக்காக இருக்குன்னா அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கொள்கிறதும், இல்லை நம்ம ஏதோ ஒரு பொருளை தொடர்ந்து எடுத்து இப்போ நிறைய இனிப்பாக சாப்பிட்டு இரைப்பையை கெடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா காரம் சாப்பிட ஆரம்பிக்கலாம். எதிர்ப்பதமான உணவுகளை எடுத்துக்கிறதும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நுரையீரலுக்கு கார சுவைன்னு பார்த்தோம். அதனால தான் நமக்கு இஞ்சி, துளசி, மிளகு இதெல்லாம் இருமல் வந்து நுரையீரல் வந்து வீக்காகும் பொழுது தான் நமக்கு இருமல் வருது. ஸோ அதை சாப்பிடும் பொழுது நுரையீரல் ஸ்ட்ராங் ஆயிடுது, நமக்கு இருமல் சரியாயிருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி என்ன அப்படின்னா நமக்கு வந்து சமச்சீர் உணவு அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்ஸ்லலாம் படிச்சிருப்போம். இது வந்து ஆங்கில மருத்துவம் சொல்லக்கூடியது, எல்லா சத்துக்களும் சமமாக இருக்க மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாரம்பரிய மருத்துவங்கள் இப்போ வந்து சீனாவினுடைய அக்குபஞ்சர், இந்தியாவின் நம்மளுடைய தமிழகத்தினுடைய சித்த மருத்துவம், இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா தனிச்சீர் உணவு முறை. அதாவது தனிச்சீர் உணவு அப்படின்னா வந்து அதாவது ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்குமே அவங்கவுங்க உடம்பு என்ன தேவையோ அதை தரணும் அப்படின்னு. ஏன்னா வந்து இப்போ வெயிலில் நின்று வேலை பார்க்குற ஒருத்தர் இருப்பார், வீட்டுக்குள்ளேயே வேலை பார்க்குற மாதிரியான வேலைகள் இருக்கும், எந்த வேலையும் பார்க்காம ஒருத்தர் இருப்பார். அப்போ 3 பேருக்கும் 3 லிட்டர் தண்ணி, 3 பேருக்கும் சமமாக 2 இட்லி இல்லை 4 இட்லி அப்படின்னு நம்ம பண்ண முடியாது. அவரவர் உடலுக்கு தேவையானதை நம்ம கொடுக்கணும், பசிச்சதுக்கப்புறம் கொடுக்கணும், எல்லா சுவையும் கலந்ததாக அந்த உணவு இருக்க மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நம்ம ஒரு மாங்காய் ஊறுகாய்ன்னு எடுத்துக்குவோமே, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். மாங்காயில் வந்து ஒரு புளிப்பு இருக்குது, மிளகாய் பொடின்னு மிளகாய் நம்ம போடுவோம், அதில் ஒரு காரம் இருக்குது, வெந்தயம் சேர்ப்போம், அதில் சின்னதாக ஒரு கசப்பு இருக்குது. அதே மாதிரி கடுகு தாளிக்க யூஸ் பண்ணுவோம், அதுலேயுமே ஒரு சின்ன கசப்பு இருக்குது. அந்த செங்காயாக போட்டுட்டோம் மாங்காயில் ஒன்றாவது கொஞ்சம் அரைப்பழமாக இருக்கும், அதில் ஒரு சின்ன இனிப்பு இருக்குது, உப்பு இருக்குது. ஸோ அறுசுவையும் ஒரு உணவுலேயே இருக்குது பாருங்கள். அது மாதிரி தான் நம்ம எல்லா உணவையும் நம்ம நோட் பண்ணி பார்த்தோம்னா, இப்போ நம்ம இனிப்புன்னு நம்ம ஒன்று சொல்கிறோம்ல, வேறு ஒரு இப்போ ஒரு மாங்காய் பச்சடி இனிப்புனா இனிப்பு சுவை தூக்கலாக தெரியுதே தவிர அதில் சின்னதாக கடுகு அந்த எல்லாமே வந்து வேறு வேறு சுவைகள் கொண்டதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு ஒன்று முக்கியமான விஷயம், நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன், எல்லாத்துக்குமே எதுக்குடா அந்த கடுகை போட்டு தாளிக்கிறாங்க, அதில் தனியாக ஒரு ஃப்ளேவர் எதுவுமே இருக்க மாதிரி தெரியலை. இப்போ அட்லீஸ்ட் நம்ம இந்த பட்டை ஏலக்காய்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மெல் இருக்குது, இந்த கடுகை ஏன்டா போடுறாங்க அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். உண்மை என்ன அப்படின்னா வந்து நம்ம வந்து ஒரு பொரியல் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு அமிலத்தன்மை கொண்டதாக தான் இருக்குமா. அதில் இந்த தாளிப்பு கடுகு வெங்காயம் எண்ணெயெல்லாம் போட்டு தாளிப்பு ஊற்றுறோம்ல, அந்த தாளிப்பு வந்து காரத்தன்மையோடு இருக்குமா. ஸோ அதை வந்து இதில் ஊற்றும் போது அமிலக்கார சமநிலைக்கு அந்த கூட்டு வருது. ஸோ ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு உணவு முறையையுமே நம்ம முன்னோர்கள் வந்து எவ்வளோ அழகாக நம்ம உடம்புக்கு தேவையான மாதிரி வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ்னாலே வந்து அது வந்து கெட்டது, சாப்பிடக்கூடாது அப்படி தான் நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஒரு உணவு இது வந்து ஒரு ஜப்பானியரின் பாரம்பரியமான ஒரு உணவு தான். ஸோ சாப்பாடு அது வந்து இப்போ ஒரு சாதம் அது வேக வைத்தலில் வந்து அது அமிலத்தன்மை கொண்டதாக இருக்குது, அதை எண்ணெயில் பொரித்து திரும்ப காரத்தன்மை கொண்டதாக்கி அந்த சாப்பாடை நடுநிலைத்தன்மை பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக அதை எப்போவும் நான் சாப்பிடணும்னு சொல்லலை. சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, இல்லை நம்ம எப்படியெல்லாம் கொஞ்சம் கவனமாக உணவை எடுத்துக்கொண்டால் உணவு முறையிலேயே நம்ம வந்து உடலை சரியாக வைத்து கொள்ளலாம், எந்த ஆபத்துகளும் இல்லாமல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இந்த புத்தகத்தை படித்து பாருங்கள். பேசிக்காக இந்த புத்தகம் பேசுகிற விஷயங்கள் என்னென்னா, தனிச்சீர் உணவு முறை, சமச்சீர் உணவு முறை ஏன் தேவையில்லை, அதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த அமிலக்கார சமநிலை வந்து உணவில் எப்படி இருக்குது, அப்புறம் ஒவ்வொரு சுவையும் எந்தெந்த உறுப்புக்கு நல்லது, என்ன பண்ணுது அப்படிங்கிற மாதிரியான இந்த மூன்று மைய கருத்துக்களை கொண்டதாக தான் இந்த புத்தகம் இருக்குது. உடல் சார்ந்து ஒரு இயற்கை சார்ந்த வாழ்க்கை வாழணும், உடல் சார்ந்து நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கிறணும், இந்த மாதிரி ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த புத்தகம் ஒரு விருப்பமான புத்தகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. இன்னும் நிறையா விஷயங்கள் இந்த புத்தகத்தில் உள்ளதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இது எதிர் வெளியீடாக ஆன்லைன்லேயே உங்களுக்கு கிடைக்கிது. எப்போவுமே வந்து எதிர் வெளியீடில் ஒரு ஆஃபர் ப்ரைஸ் வேறு போயிட்டுருக்கோம். இது ஆக்சுவல் ப்ரைஸே 60 ரூபா, நான் வந்து 45 ரூபான்னு வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஸோ தேவைன்னா வாங்கி படித்து பயன்பெறுங்க. வேறொரு புத்தக அறிமுகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து Nirmala's View சேனலோடு இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.